இன்பம் விளையான் வினை விளையான் தங்கேல் துன்பம் துடைத்தொன்றும் தூண் என்கின்ற வள்ளுவனுடைய வாக்கிற்கு நமது நெஞ்சமெல்லாம் இடம்பெறுகின்ற முத்தமிழறிஞர் கலைஞர் அவருடைய விளக்க உரை என்பது, தன்னலம் விரும்பாமல் தான் மேற்கொண்ட செயலை நிறைவேற்ற விரும்புகின்றவன் தன்னை சூழ்ந்துள்ள சுற்றத்தார், நண்பர்கள், நாட்டு மக்கள் ஆகிய அனைவரின் துன்பம் துடைத்து அவர்களை தாங்குகிற தூணாவான் என்கின்ற அந்த விளக்க உரையோடு தமிழ்நாடு மின்சார வாரிய தொழிலாளர் பொறியாளர் இந்த மேடையில் அமர்ந்திருக்கும் பொழுது அண்ணன் கண்ணன் அவர்கள் சொன்னார்கள், ஒவ்வொரு முறையும் நம்முடைய கழகாட்சி வரும்போதுதான் அதிகப்படியான ஊழியர்களை நாம் நம்முடைய துறைக்கு நாம் பெற்றிருக்கிறோம் என்று அவர் பெருமையோடு எடுத்து சொன்ன பொழுது, இது ஏதோ மின்சார வாரியமாக இருக்கின்ற உங்களுக்கு மட்டுமல்ல, பள்ளிக்கல்வித்துறை அமைச்சராக எனக்கும் அந்த பெருமை என்றைக்குமே உண்டு. ஏனென்றால் ஒரே இரவில் ஒரே கையெழுத்தில் ஏறத்தாழ 50,000க்கும் மேற்பட்டிருக்கின்ற ஆசிரியர் பெருமக்களை பணி நிரந்தரம் செய்தவர் முத்தமிழர் கலைஞர் அவர்கள். ஒரு மாநிலத்தினுடைய வளர்ச்சிக்கு எப்படிப்பட்ட ஒரு முதலமைச்சர் இருக்க வேண்டும், எப்படியெல்லாம் இருந்திட வேண்டும் என்பதற்கு உதாரணமாக விளங்கியவர் அவர் என்பதை இன்றைக்கு அவருடைய வழியில் இன்றைக்கு திராவிட மாடல் அரசை நடத்தி கொண்டிருக்கின்ற மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய செயல்பாடும் அதை இன்றைக்கு உறுதிப்படுத்தி கொண்டிருக்கின்றது. குறிப்பாக நம்முடைய மாநிலத்தில் போக்குவரத்து துறைக்கு ஊழியர்கள் இருப்பார்கள். அதற்கு நிகராக அது போன்றவே அதிகப்படியான ஊழியர்கள் உள்ளது எதுவென்று சொன்னால் நம்முடைய மின்சாரம் என்று சொல்லும் பொழுது அந்த துறையை கையாளக்கூடிய அமைச்சர் அவர்களுக்கும் அந்த துறையில் பணியாற்றி கொண்டிருக்கின்ற அனைத்து நிலையிலும் இருக்கின்ற அந்த ஊழியர் பெருமக்களுக்கும் முதலில் என்னுடைய வாழ்த்துக்களும் பாராட்டுகளும். இந்த மாநாடு வெற்றி அடைவதற்கு எங்களுடைய வாழ்த்துக்கள். திருச்சியில் நீங்கள் எது நடந்தாலுமே அது வெற்றியாகத்தான் இருக்கும் என்கின்ற அந்த விதத்தில் இன்றைக்கு திருச்சியில் ஒரு மாநாட்டை நீங்கள் நடத்தியிருக்கிறீர்கள். கண்டிப்பாக இந்த மாநாடு நிறைவடையும் பொழுது உங்களுடைய கோரிக்கையில் அமைச்சர்கள் முன்பாக வைப்பீர்கள், உங்களுடைய தேவை என்ன என்பதை வைப்பீர்கள். அப்படி வைக்கும் பொழுது அதை நான் அண்ணன் கண்ணன் அவர்கள் மூலமாக நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள் மூலமாக தெரிந்து கொண்டு சென்னைக்கு செல்லும் பொழுது சரி, அல்லது முதலமைச்சரை பார்க்கும் பொழுதும் அதை நான் ஞாபகப்படுத்திக் கொண்டே இருப்பேன் என்கின்ற அந்த உறுதிமொழியையும் இந்த நேரத்தில் நான் தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கின்றேன். நமக்கான பெருமை ஒட்டுமொத்தமாக தொழில் வளர்ச்சி என்று வரும் பொழுது இன்றைக்கு தமிழ்நாடுடைய பெருமை கூறக்கூடிய ஒரு மாநிலமாக நாம் இருக்கின்றோம். குறிப்பாக இன்றைக்கு மின்சாரம் என்று வரும் பொழுது ஏன் முத்தமிழர் கலைஞர் 1974ஆம் ஆண்டில் ஒவ்வொரு கிராம பகுதிக்கும் இந்த மின் இணைப்பு செல்ல வேண்டும் என்று உத்தரவிட்டு அதை செயல்முறை பற்றிய காட்டியதன் காரணமாகத்தான் இன்றைக்கு நம்ம நிறைய இலவச மின்சாரத்தை பற்றி பேசணும். விவசாயத்துக்கு தருவது அல்லது நெசவாளர்களுக்கு சலுகை விலையில் நாம் வழங்குகிறோம் என்று சொன்னால் அதுக்கெல்லாம் அடித்தளமிட்டது யார் என்று சொன்னால் முத்தமிழர் கலைஞர் என்பதை நாம் மறந்துட முடியாது.
ஆக அவர் போட்டு கொடுத்த அந்த பாதையில தான் இன்றைக்கு இந்த மாநிலம் இன்றைக்கு சிறப்பாக இன்றைக்கு செயல்பட்டு கொண்டு, ஏன் ஒட்டுமொத்த இந்தியாவிலே மின்வாகன தயாரிப்பை 70% எங்க தயாரிக்கிறாங்கன்னு பார்த்தா நம்ம தமிழ்நாட்டில் தான் தயாரிக்கிறோம் என்று சொல்லும் பொழுது, இப்படியெல்லாம் பெருமைக்கு காரணம் யார் என்று சொன்னால் அந்த வெற்றிக்கு காரணம் எதிரே அமர்ந்திருக்க நீங்கள் ஒவ்வொருவரும் தான் என்பதை நினைவு கூறுகின்ற விதமாகத்தான் இன்றைக்கு இது போன்ற ஒரு மாநாடு இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. ஆக இந்த மாநாட்டுக்கு வருகை தந்து கொண்டிருக்கின்ற நாடாளுமன்றத்தினுடைய உறுப்பினர் அண்ணன் சண்முகம் அவர்களையும் நான் வருக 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 என்று வரவேற்பதிலே நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். ஆக தொடர்ந்து இன்றைக்கு மின்சார வாரியம் என்று வரும்பொழுது எனக்கான பெருமை, எதிர்கட்சியை சார்ந்திருக்கின்ற சட்டமன்ற உறுப்பினராக இருந்த பொழுது ஒரு சில மானிய கோரிக்கைகள் தான் பேசுகின்ற வாய்ப்பை நான் பெற்றிருந்தேன். அப்படி நான் பேசிய ஒரு மானிய கோரிக்கை எதை பற்றியது என்று சொன்னால் அது இந்த மின்சாரத்துறை பற்றி என்று சொல்லும் பொழுது இன்றைக்கு அது சார்ந்தும் இந்த மேடையில் ஏறி உரையாற்றுகின்ற ஒரு வாய்ப்பினை நாங்கள் எல்லாம் இன்றைக்கு நாங்கள் பெற்றிருக்கின்றோம். ஆக அந்த அளவில் இன்றைக்கு தொடர்ந்து ஒரு நாட்டினுடைய வளர்ச்சி, தொழில் வளர்ச்சி என்று வரும் பொழுது, பொருளாதாரம் என்று வரும்பொழுது இன்றைக்கு நான் முதலிடம் இரண்டாவது இடம் என்றெல்லாம் பெருமையாக சொல்கின்றோமே, அதற்கு அடித்தளமாக இருக்கிறது இங்கே நீங்க உங்களுடைய உழைப்பு தான் என்பதை என்றைக்குமே நாங்கள் மறந்துட மாட்டோம். அதுவும் குறிப்பாக இயற்கை பேரிடர் காலம் என்று வந்தா நீங்க உழைக்கிற உழைப்பை நாங்கள் பார்த்து பார்த்து வியந்து போவோம் நாங்கள். ஆக அந்த அளவிற்கு இன்றைக்கு அதை முழுமையாக உங்களுடைய பொறுப்பை உணர்ந்து நீங்கள் முழுமையாக நீங்கள் செயல்பட்டு கொண்டிருக்கின்றீர்கள். ஒரு இயற்கை பேரிடர் காலம் வந்துச்சு அப்படின்னா அந்த மின் இணைப்பு எப்பப்பா வரும்னு சொல்லி 2 நாட்கள் 3 நாட்கள் போனால் இன்னைக்கு அப்படியா இருக்குது. ஒரு இயற்கை பேரிடர் வந்துச்சுன்னா அடுத்த ஒரு 1 ஹவர்ல உடனடியாக நீங்க அந்த மின்சார இணைப்பெல்லாம் வருதுன்னா அதுக்கு பின்பு இது போன்ற உழைப்பு இருக்குங்கிறத மக்கள் உணர வேண்டும் என்பதற்காகத்தான் இன்றைக்கு இது போன்ற ஒரு மேடைகளை அமைத்து உங்களுக்கு நாங்கள் நன்றி தெரிவிக்கின்ற விதமாக வந்து பார்க்க. ஏன் பல நேர சமூக வலைதளத்தில் பார்க்கும் பொழுது இந்த மழை பேஞ்சிட்டே இருக்கும், காற்று அப்படி அடிக்கும். ஆனால் அந்த கம்பத்துல ஏறி அதை சரி செய்கின்ற ஒரு ஊழியரை நாங்கள் பார்க்கும் பொழுது அவருக்கு பின்பு ஒரு குடும்பம் இருக்குமே என்பதை நாங்கள் நினைச்சு பார்க்கிறோம். அதனால்தான் நான் சட்டமன்றத்திலே எதிர்கட்சி சட்டமன்ற உறுப்பினராக இருந்தபொழுது அந்த மானிய கோரிக்கையில பேசும் பொழுது அன்றைக்கு எதிர்கட்சி தலைவராக இருந்த மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் சொன்னார், அன்றைக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு புயல் வந்தது. அந்த புயலில் பணியாற்றிய பல பேர் அன்றைக்கு இதே ஊழியர்களாக இறந்து போனதை என் மனதில் வைத்துக் கொண்டு முதலில் அவர்களுக்கும் அந்த குடும்பத்திற்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்து என்னுடைய உரையை நான் தொடங்குகிறேன் என்று நான் தொடங்கினேன். அந்த அளவுக்கு உங்களுடைய உழைப்புக்கு பின்பு ஒரு குடும்பமும் இருக்கின்றது. உழையுங்கள், நான் வேணாம் என்று சொல்லவில்லை, ஆனால் பாதுகாப்பாக உழையுங்கள். ஏனென்றால் நமக்கு பின்பு ஒரு குடும்பம் இருக்கு, அந்த குடும்பத்தை காக்க வேண்டியது நாமத்தான் இருக்கின்றோம். உங்களை காக்க வேண்டிய ஒரு அரசனாக நம்முடைய தமிழ்நாட்டு முதலமைச்சர் இருக்கிறார். உங்களை காக்கக்கூடிய சங்கமாக ஒரு அமைப்பாக இங்கே இருக்கின்ற அண்ணன் கண்ணன் அவர்களாக இருந்தாலும் அண்ணன் முத்துசாமி அவர்களாக இருந்தாலும் இவர்களை போன்றவர்களாம் இருக்கிறார்கள் என்று சொல்லும் பொழுது நீங்களும் அதை உணர்ந்து நீங்கள் பணியாற்றிட வேண்டும் என்கிற அந்த வேண்டுகோளையும் இந்த நேரத்தில் வைக்க நான் கடமைப்பட்டிருக்கின்றேன்.
தொடர்ந்து உழையுங்கள். உங்களுக்கு உழைப்பதற்காக நம்முடைய தமிழ்நாட்டு முதலமைச்சர் இருக்கிறார். நீங்கள் வைக்கின்ற கோரிக்கை என்னென்ன வைக்கிறீங்களோ அது எதை எதையெல்லாம் உடனடியாக சரி செய்ய முடியுமோ, எதை எதெல்லாம் நிறைவேற்ற முடியுமோ அதை நிறைவேற்றுகின்ற பணியில் அவர் கண்டிப்பாக தன்னை முழுமையாக ஈடுபடுத்திக் கொள்வார் என்று சொல்லி இந்த மாநாடு நிறைவடையும் பொழுது இவர்கள் மூலமாக உங்களுடைய கோரிக்கையில் நானும் பெற்றுக்கொண்டு இந்த மாவட்டத்தை சார்ந்தவன் என்கிற முறையிலே இந்த மாவட்டத்தில் நடைபெறுகின்ற மாநாட்டில் கலந்து கொள்கின்ற வாய்ப்பை எனக்கு நீங்கள் வழங்கியிருக்கிறீர்கள் என்ற முறையிலே அந்த கடமை உணர்வோடு நானும் உங்களுடைய குரலாக நான் நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சரிடம் எடுத்து உரைப்பேன் என்கின்ற அந்த உறுதிமொழியோடு பல்வேறு பகுதியிலிருந்து பல்வேறு மாவட்டத்திலிருந்து வருகை தந்திருக்கிற நீங்கள் மாநாடு முடித்துவிட்டு இல்லம் செல்லும் பொழுது நீங்கள் ஒவ்வொருவரும் பாதுகாப்பாக செல்ல வேண்டும். ஒவ்வொருவரும் எங்களுடைய அரசாங்கத்துடைய சொத்து என்பதை நாங்கள் மறந்துவிடவில்லை, நீங்களும் மறக்கக்கூடாது என்று சொல்லி வருங்காலத்தில் நம்முடைய தமிழ்நாட்டு முதலமைச்சர் கொண்டு வருகின்ற ஒவ்வொரு திட்டத்திற்கும் அவருடைய கரத்தை வலுப்படுத்துகின்ற விதமாக தொடர்ந்து உங்களுடைய நல்ல ஆதரவை நீங்கள் வழங்கிட வேண்டும் என்று அன்போடு கேட்டு இந்த அளவின் உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.